டேய்,
ஓ, நைட்டா?
நைட் என்ன சமைக்கணும்? இல்லை, ராத்திரி.
ரெண்டு ஒன்று தானே, மட்டன் வாங்கிரு. அதை அப்படியே நல்லா கழுவி எடுத்துட்டு ஹோம்மேட் மசாலா அம்மியில் அரைச்சி நல்லா எடுத்து உறிஞ்சேன்னு வையேன், டேஸ்ட்டு சூப்பர், செம்மையாக இருக்கும்.
சொன்ன மாதிரி நீயே பண்ணிரு.
என்னது எனக்கே ஆடுறா? நான் நினச்சா அதெல்லாம் முடியாது.
என்னை யாருன்னு நினைச்ச?
குளிர் விட்டு போச்சு. அங்க என்னடா பார்வை? குழம்பு கருகுது பாரு.
பார்த்துட்டே தான் இருக்கேன்.
குழம்பு வைக்க சொன்னா என்னடா பண்ணிட்டு இருக்க?
இதா வச்சுக்கிட்டே இருக்கிறேன். உப்பு தானே போட்டாச்சு, அப்படியே மசாலாவும் போட்டாச்சு. எல்லாம் நறுமணம் வீசும் கலவையா செம்மையாக இருக்குது.
நல்லா இருக்குதா?
நன்னா ஒன்று இருக்குது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
வீரனுக்கு புரிந்தது, தப்பிக்க ஒரே வழி யுத்தம்.
போடு, நல்லா தூக்கி போடு. இன்னைக்கு கப் எடுத்து போட்ட, நாளைக்கு பெரிய பாறாங்களை தூக்கி என் தலையில போடு. அன்னைக்கே எங்க அம்மா சொன்னா, இவனை கல்யாணம் பண்ணாத பண்ணாதன்னு. கேட்டேனா?
ஒரு கிளாஸ் விழுந்தது கைப்பிளவு.
இன்னைக்கு கப்பு தூக்கி கீழே போட்ட, நாளைக்கு பெரிய பாறாங்களை தூக்கி என் தலையில போடுவ. போடு, பெரிய கல்லா தூக்கி என் தலையில போடு. பண்றதையும் பண்ணிட்டு நிக்கிறத பாரு.
எப்பா, இதே மாதிரி தான்டா எனக்கு விழுந்தது.
தெரியும், இதை கூட உன்னால ஒழுங்கா வைக்க முடியலல்ல.
என்னது?
என்ன டைம் இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ, எங்கே இருக்க?
ஆ சொல்லுமா. நான் கடையில்.
டியூட்டி முடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரல?
நான் வந்து கொண்டே இருக்கிறேன்.
வந்துடுவேனா? எத்தனை மணிக்கு வருவ?
ஒரு 5, 10, 20, 30 நிமிஷத்தில்.
20-30 நிமிஷம்னா?
10 நிமிஷத்தில் வந்துடுறேன்.
10 நிமிஷமா?
ஆ
10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வர. போனவை
ஆரம்பிக்கலாங்களா?
செத்தான் சிவனாண்டி.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
வந்துட்டியா? தப்பிச்ச தப்பிச்ச. போ, போயிட்டு சப்பாத்தியை உருட்டு.
இதுக்காக கூப்பிட்டா?
என்ன வெயில் அடிக்கிற வெயிலுக்கு காலை பொழந்துட்டு கால் மேலே போட்டால் என்ன ஒரு காத்தோட்டம்.
என்ன ராசா, வேலையெல்லாம் முடிச்சு வந்துட்ட போல இருக்கு, ஸ்டைலா இருக்கிறிய.
ஓ அதுவா, அது ஸ்டைலாக காலுக்கு மேலே காலை போடுவோம்ல. அப்படி நான் பார்க்குற அழகெல்லாம் பார்க்கும்போது பொண்ணுங்கள்லாம் அப்படி என் பின்னாடியே வருவாங்களாம் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்டைலு. மைனர் குஞ்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும். மிஸ்டர் மைனர் குஞ்சு வந்து காலமிக்கி விடுங்க.
என்னது? ஏய், ஒரு வித்துவானை பார்த்து கேட்குற கேள்வியாயுது, செத்தடி நீ.
A few moments later.
Reddy car, நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு. அம்மா, ஐயோ, அம்மா.